நம் தலைவர் தளபதி மட்டும்தான் அதனால நீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஆகவே நீங்கள் எல்லோரும் இன்னும் இருக்கிறது மூணு அந்த மூன்று மாதம் உழைத்தால் நம்மளும் புதுச்சேரி மாநிலத்தில் நம்மளுடைய ஆட்சியில் கண்டிப்பாக இருக்கும் அதில் எந்தவித சந்தேகமும் உங்களுக்கு இருக்க வேண்டாம் நாம் உழைத்து கொண்டிருக்கிறோம் கடந்த முப்பத்தி ரெண்டு வருடமாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உழைத்து கொண்டிருக்கிற ஒரு உண்மையான குடும்பம் நம்மளுடைய தளபதி குடும்பம் மட்டும் தான் வேற யாரும் இல்லை இந்த மாதிரியான ஒரு கூட்டத்தை இங்க நம்ம பாண்டிச்சேரியில கூப்பிடணும் அப்படின்னா ஒரு ஆறு மாசம் ஒர்க் பண்ணி எல்லாம் கொடுத்து எல்லாம் வான்னு சொன்னாதான் இங்க வருவாங்க இங்க தலைவருடைய முகம் தலைவர் சொன்னாலே வர்ற ஒரு உண்மையான ஒரு கூட்டம் எது என்று சொன்னால் இதுதான் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம் ஆகவே நீங்கள் எப்போதும் நம்மளுடைய தோழர்கள் இன்னும் மூன்று நான்கு மாதம் கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டும் அதை உழைத்தால் கண்டிப்பாக நம்மளுடைய ஆட்சி கண்டிப்பாக புதுச்சேரி மாநிலத்திலும் இருக்கும் என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த தலைவர் தளபதி அவர்களுக்கும் மற்றும் அனைத்து நல்ல உலகங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அதுக்கு அடுத்தபடியாக தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் அர்ஜுன் அவர்கள் ஆதவர்கள் பேசுவார்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறேன் தெய்வத்தால் ஆகாது என்னும் முயற்சிதான் மெய்வருத்துக்கு கோழி தரும் எப்படி இருக்கீங்க எப்படி இருக்கீங்க எழுபத்தி ரெண்டு நாள் கழிச்சு அண்ணன் புதுச்சேரியில் இறங்கியிருக்காரு அது எதுக்காக நம்ம தெரிஞ்சுக்கணும் கிட்டத்தட்ட கரு சம்பவத்துக்கு அப்புறம் முக்கியமா நான் சொல்றேன் காவல்துறைக்கு ஒரு மிகுந்த கரோலியோட நம்ம நன்றி சொல்லணும் மிகுந்த கரோலி இத பார்த்து சிஎம் சார் தமிழ்நாட்டு தான் வந்து காவல்துறையில சட்டம் ஒழுங்கு சரின்னு சொல்றீங்களே கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க ஒரு சின்ன மாநிலம் புதுச்சேரி சொல்றீங்களே இந்தியாவுக்கு இந்த காவல்துறை ஒரு முன்னுதாரணமாக இருந்துகிட்டு இருக்கு காவல்துறை மட்டுமல்ல இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் இங்க இருக்க முதலமைச்சர் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் இப்படி ஒரு பாதுகாப்பையும் இப்படி ஒரு மக்கள் பாதுகாப்பையும் இது இதுவரைக்கும் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் பயணத்தில் கொடுத்ததே கிடையாது உங்க அரசியல் எல்லாம் தூக்கி போட்டு தைரியமா தைரியமா சொல்ற மாதிரி தலைவர் விஜய் அவர்கள் தேர்தல் காவல்துறையை வச்சுக்கிட்டு அரச வச்சுக்கிட்டு பிரச்சாரம் பண்றதை முடக்கிறதெல்லாம் முதல்ல நிப்பாட்டிட்டு காத்த நிப்பாட்ட முடியுமா வெள்ளத்தை நிப்பாட்ட முடியுமா அதுதான் தமிழக வெற்றி கழகத்துடைய பிரச்சார பயணம் இன்றையிலிருந்து தொடங்கிருச்சு ஏன் புதுச்சேரி அப்படின்னு ஒரு கேள்வி எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இதே மாதிரி நீங்க தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஏன் புதுச்சேரி வந்தீங்க அப்படின்னு புதுச்சேரி மக்கள் ஒரு நல்ல ஆட்சி ஒரு நல்ல கல்வி ஒரு நல்ல போக்குவரத்து வசதி ஒரு நல்ல மருத்துவம் இதுக்காக இன்னும் இயங்கிட்டு இருக்காங்க அதெல்லாம் எப்படி அன்றைக்கு வந்து எம்ஜிஆர் கட்சி கட்சி ஸ்டார்ட் பண்ண பிறகு முதல் முறையாக அவர் தமிழகத்துக்கு மட்டும் யோசிக்கல எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஸ்டார்ட் பண்ண பிறகு புதுச்சேரிக்கும் யோசிச்சாரு அதே மாதிரி எங்களுடைய தலைவர் விஜய் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல புதுச்சேரிக்கும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய திட்டத்தை வச்சிருக்காரு அந்த திட்டங்கள் என்ன அப்படின்னு தலைவர் வந்து இப்ப பேச போறாரு உங்க முன்னாடி அவருடைய பேச்சுல அடுத்த ஐம்பது வருஷத்துக்கான புதுச்சேரியோடைய வரலாற்றை புதுசா எழுதப்படும் தமிழக வெற்றி கழகத்தின் மூலியமா அதை நாங்க இது பழி பண்றோம் அதாவது ஒரு டோக்கன் போட்டு கூட்டத்தை மக்கள்ல விடணும்னு சொன்னாங்க ஆனா இதே வந்து கிட்டத்தட்ட இங்க ஒரு நூறு ஏக்கர் இருநூறு ஏக்கர் தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாடு மதுரையில போட்டோம் எந்த கட்சியும் அந்த மாதிரி மாநாடு போட்டது இல்லை ஐநூறு ஏக்கர்ல மாநாடு போட்டோம் கூடிய விரைவில் புதுச்சேரியில ஒரு மிகப்பெரிய அளவுல நம்ம நிலத்தை எடுத்து ஒட்டுமொத்த புதுச்சேரி மக்களும் அங்க இருக்கிற மாதிரி அடுத்த கட்ட ஒரு பிரச்சாரத்தை தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் உருவாக்குவார் ஒரு பிரெஞ்சு காலிலிருந்து புதுச்சேரி வந்து இன்றைக்கு நம்மளுடைய அடிப்படை தேவை கூட நம்ம வந்து கஷ்டப்பட்டு இருக்கோம் எல்லாத்துக்கும் தெரியும் மாற்றம் வருமா அப்படி அப்படின்னு நீங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய ஒவ்வொரு முகமும் தெரியுது மாற்றம் வருமா எங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்குமா எங்களுக்கு ஒரு சிறந்த கல்வி கிடைக்குமா அப்படின்னு ஏக்கம் இந்த ஏக்கம் தான் இவ்வளவு பெரிய மக்கள் கூட்டத்தை இங்க உருவாக்கி இருக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய எழுச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல உருவான மாதிரி நம்மளுடைய தலைவர் வரக்கூடிய தேர்தலில் தமிழகத்தின் முதலமைச்சராக உருவாகி பாண்டிச்சேரியிலையும் தமிழக வெற்றி கழகத்தின் முதல்வரை உருவாக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு புதிய திட்டங்கள் மேனிபெஸ்டோ கூடிய விரைவில் வந்து நீங்க பாப்பீங்க அதுக்கான எழுச்சி பயணமா நம்ம வந்து இன்றையிலிருந்து புதுச்சேரி தமிழகம் மட்டுமல்ல புதுச்சேரி மக்களோட தமிழக வெற்றி கழகம் ஒரு பயணத்தை தொடங்குறது அடுத்தது அடுத்தது அண்ண அண்ண வராரு நன்றி வணக்கம் தேங்க்யூ aló என் நெஞ்சில் குடியிருக்கும் புதுச்சேரி மக்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் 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 எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஒன்றிய அரசுக்கு தான் தமிழ்நாடு ஒரு தனி மாநிலம் புதுச்சேரி ஒரு தனி யூனியன் பிரதேசம் அவங்களுக்கு தான் தமிழ்நாடு தனி புதுச்சேரி தனி இப்படி எல்லாம் இருப்பாங்க ஆனா நமக்கு கிடையாதுங்க நாமெல்லாம் வேறு வேறு கிடையாது நாம் எல்லாரும் ஒன்னுதான் தமிழ்நாடும் புதுச்சேரியும் தனித்தனியாக இருந்தாலும் நாம் எல்லாரும் ஒண்ணுதான் நாம் எல்லாரும் சொந்தம் தான் வேற வேற வீட்டில் வேற வேற ஊர்ல வேற நாட்டில் வேற ஸ்டேட்ல இருக்கிறதுனால நாம் எல்லாரும் சொந்தங்கள் இல்லைன்னு ஆயிட முடியுமா அது எப்படி முடியும் இப்ப பாத்தீங்களா ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கும் போது அந்த பாச உணர்வு அதுதாங்க அது மட்டும்தான் அது இருந்துட்டாலே போதும் வேற எதுவுமே தேவையில்லை அதனால தமிழ்நாடு புதுச்சேரி கேரளா கர்நாடகா ஆந்திரா மட்டும் இல்ல உலகத்துல எந்த மூலையில நம்ம வகைரா இருந்தாலும் அவங்க எல்லாருமே நம்மளோட உயிர் தான் அவங்க எல்லாருமே நம்மளோட உறவு சேரினாலே உடனே ஞாபகத்துக்கு வருது மனக்குல விநாயகர் அரவிந்தர் ஆசிரமம் பில்லியனூர் மாதான் சொல்லி இவங்க எல்லாரும் ஞாபகத்தில் வருவாங்க அது மட்டும் இல்ல மகாகவி பாரதியார் அவர்கள் இருந்த மண் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் பிறந்த மண் அது மாதிரி இன்னும் சிறப்புகளை அடிக்கிட்ட போலாம் ஆனா அரசியல் ஒரு முக்கியமான விஷயத்தை புரட்சி தலைவர் எம் ஜி ஆர் அவர்கள் தமிழ்நாட்டில் ஆனா அதுக்கு முன்னாடியே செவன்டி போர்லயே இங்க புதுச்சேரியில் அவங்களோட ஆட்சி அமைஞ்சது அதனாலதான் அப்பவே சொன்னாங்க நமக்காக வந்தவர் எம்ஜிஆர் அவரை தமிழ்நாட்டில் மிஸ் பண்ணிடாதீங்கன்னு நமக்கு அலார்ட் பண்ணதே புதுச்சேரி தான் அப்படிப்பட்ட புதுச்சேரி நம்மளால மறக்க முடியுமா அது மட்டும் இல்ல இங்க இருக்கிற மக்கள் தமிழ்நாடு மாதிரியே புதுச்சேரி மக்களும் என்ன கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமான தாங்கி பிடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அதனால இந்த விஜய் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் குரல் கொடுப்பான்னு நினைக்காதீங்க அப்படி பண்ணாத தவறு புதுச்சேரி மக்களுக்கும் சேர்த்து தான் குரல் கொடுப்பான் அது என்னுடைய கடமையும் கூட அதனாலதான் இங்கே பண்ற பிரச்சனைகளை பத்தி இன்னைக்கு நான் பேசுறதுக்காக வந்திருக்கிறேன் அது மட்டும் இல்ல இந்த புதுச்சேரி கவர்மெண்ட பத்தி நாம சொல்லியே ஆகணும் இது டெபினா தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி நம்ம திமுக கவர்மெண்ட் மாதிரி கிடையவே கிடையாது ஏன்னா வேற ஒரு அரசியல் கட்சி நடத்துற நிகழ்ச்சியாகவே இருந்தாலும் அந்த நிகழ்ச்சிக்கு தன்னிகழ்ச்சியா வர நம்ம மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து பாரபட்சமே காட்டாம இந்த கவர்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படிப்பட்ட இந்த புதுச்சேரி கவர்மெண்ட்டுக்கும் நம்ம புதுச்சேரி சி எம் சார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் இத பார்த்தாவது தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த திமுக கவர்மெண்ட் கத்துக்கிட்டா நல்லா இருக்கும் கத்துக்க மாட்டாங்க பரவாயில்ல வரப்போற எலக்ஷன்ல நூறு சதவீதம் கத்துக்குவாங்க அத நம்ம மக்கள் பார்த்துக்குவாங்க புதுச்சேரியில் இருக்கிற கவர்மெண்டோட கூட்டணி ஆட்சியில் இருந்தாலும் புதுச்சேரி ஒன்றிய அரசு எதுலையுமே கண்டுக்கலின்றது புதுச்சேரி மக்களான உங்களுக்கு நல்லாவே தெரியும் மாநில அந்தஸ்து கோரிக்கையை மட்டுமா கண்டுக்கல இங்க வளர்ச்சி ஏற்படவும் துணை நிக்கவே இல்லைன்னு கேள்விப்படுறோம் இந்த புதுச்சேரிக்கு இன்னும் மாநில அந்தஸ்து கொடுக்கல மாநில அந்தஸ்து வேணும்னு கேட்டு பல முறை சட்டசபையில தீர்மானம் போட்டு ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க இந்த வருஷம் கூட மார்ச் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு ஒரு தீர்மானம் போட்டாங்க அது மாநில அந்தஸ்து வேணும்னு கேட்டு ஒன்றிய அரசுக்கு அனுப்புற பதினாறாவது தீர்மானம் புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளில் மூடப்பட்ட ஐந்து மில்கள் பல்வேறு தொழிற்சாலைகளை மீண்டும் திறக்கிறதுக்கு இதுவரைக்கும் ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களோட வேலை வாய்ப்புக்காக எதையுமே இல்ல அதை பத்தி யார் பேசினாலும் அது அவங்க காதல விழவே விழல இங்க ஒரு அமைச்சரை ஊழல் குற்றச்சாட்டுல பதவி விட்டு தீக்கப்பட்டு அந்த இடத்துக்கு இன்னொருத்தரை நியமித்து இருநூறு நாள் ஆச்சு இன்னும் அவருக்கு ஒரு இலாக்காவே தரல இந்த செயல் சிறுபான்மை மக்களை அவமானப்படுத்துறதுன்னு அந்த மக்களே சொல்றாங்க புதுச்சேரியோட முக்கிய அங்கமாக இருக்கிற காரைக்கால் மாகே ஏனாம் பகுதிகளில் எல்லாம் முன்னேற்றமே இல்லைன்னு பகுதி மக்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க குறிப்பா காவிரியோட கடைமடை பகுதியான காரைக்காலை மொத்தமா கைவிட்ட மாதிரி தான் இருக்குது இது எல்லாமே முன்னேற்றம் அடையணும் டூரிஸ்ட் பிளேஸ் ஆன புதுச்சேரியில போதுமான அளவு பார்க்கிங் வசதி இல்லை போதுமான அளவு கழிப்பறை வசதி இல்லை இதெல்லாமே மேம்படுத்தணும் புதுச்சேரி கடலூர் மார்க்கமான ரயில் திட்டம் வேணுங்கிறது நீண்ட கால கோரிக்கை புதுச்சேரி மக்களுக்கு ஒன்னே தான் சொல்லணும் இந்த திமுக நம்பாதீங்க அவங்களுக்கு உங்களை நம்ப வச்சு ஏமாத்துறது தான் நான் சொன்ன பல கோரிக்கைகளை எல்லாம் தீர்த்து வைக்கிறதுக்கு நம்ம புதுச்சேரி கவர்மெண்ட்டுக்கும் அதோட மக்கள் திட்டங்களுக்கும் ரொம்ப அக்கறையா உண்மையா துணை நிற்கிறோம் தமிழ்நாட்டை ஒதுக்குற மாதிரி புதுச்சேரியும் ஒதுக்க இருபது லட்சம் பேர் வாழ்ற யூனியன் பிரதேசமான புதுச்சேரி மத்திய நிதி குழுவில் இடம்பெறவில்லை அதனால் மாநிலங்களுக்கான நிதி பகிர்தல் அடிப்படையிலும் யூனியன் பிரதேசங்களுக்கான நிதி பகிர்தல் அடிப்படையிலும் புதுச்சேரிக்கு நிதி ஒதுக்கப்படுவதில்லை அதனால ஒவ்வொரு ஆண்டும் புதுச்சேரிக்கு தோராயமாகவே மத்திய அரசு நிதியை விடுவிக்கிறது அந்த நிதியும் அரசு ஊழியர்களின் சம்பளம் ஓய்வூதிய தொகை உள்ளிட்ட திட்ட செலவுகளுக்கே சென்று விடுவதால் மீத தேவைக்கு வெளிச்சந்தையிலும் கடன் பத்திரங்களை கடன் வாங்குகிறது புதுச்சேரி இந்த நிலைமை மாறணும்னா ஒரே வழி மாந்தில் அந்தஸ்து நம்ம புதுச்சேரி மக்களோட பல்லாண்டு கால கோரிக்கை புதுச்சேரிக்கு போதுமான நிதி வரத்து இல்லாததுனால வெளியே கடன் வாங்க வேண்டியதா இருக்கு புதுச்சேரியோட கடனை குறைச்சு தற்சார்பு பொருளாதாரத்தை வளர்த்தெடுக்க திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும் அந்தஸ்து வாங்கினா மட்டும் போதாது இல்லையா தொழில் வளர்ச்சியும் தேவையாச்சே புதுச்சேரி தென்னிந்தியாவின் முன்னணி இண்டஸ்ட்ரியல் ஹப் ஆக மாற்ற எல்லா முயற்சிகளும் எடுக்க வேண்டும் இந்திய அளவில் ரேஷன் கடைகளே இல்லாத மாநிலம் புதுச்சேரி தான் ஏழை எளிய மக்களுக்கு வாழ்வாதாரமே ரேஷன் கடைகள் தான் மற்ற மாநிலங்களில் இருக்கிற மாதிரி இங்கேயும் அரிசி சர்க்கரை பருப்பு கோதுமை எண்ணெய் அனைத்து பொருட்களும் வழங்கும் முறை சீராக்கப்பட வேண்டும் கடைசியா மீன்பிடிக்கச் செல்லும் காரைக்கால் மீனவர்களை அடிக்கடி கைது செய்யும் இலங்கை கடற்படை அவர்களின் படகுகளையும் பறிமுதல் செய்து விடுகிறது அதனால் நீண்ட போராட்டங்களுக்கு பிறகு அவர்கள் விடுவிக்கப்பட்டாலும் படகுகள் கிடைக்காததால் மோசமான நிலைக்கு தள்ளப்படுகின்றனர் இந்த நிலை மாற வேண்டும் நான் மறுபடியும் சொல்றேன் இந்த விஜய் புதுச்சேரி மக்களுக்காகவும் எப்பவும் துணை நிற்பான் வரப்போற புதுச்சேரி தேர்தல் களத்துல நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொடி பட்டொளி வீசி பறக்கும் கான்பிடென்டா நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்